நா ன் நான்.
நா இன் நான்.
நா இங்க இல் நாங்கள்.
நா இங்க இல் நாங்கள்.
நீ.
நீ.
நீ இங்க இல் நீங்கள்.
நீ இங்க இல் நீங்கள்.
அ வ இன் அவன்.
அவையின் அவன்.
அ வ இல் அவள்.
அவையில் அவள்.
அ து அது.
அது அது.
அ வ இர் அவர்.
அவையிர் அவர்.
அ வ இர் க இல் அவர்கள்.
அவையிர்கையில் அவர்கள்.
அவை அவை.
அவை அவை.
ஈ ரு இக் கி ரே இன் இருக்கிறேன்.
இருயிக்கிறேன் இருக்கிறேன்.
ஈ ரு இக் கி இன்றோயும் இருக்கின்றோம்.
இருயிக்கின்றோயும் இருக்கின்றோம்.
ஈ ரு இக் கி ரா இ இருக்கிறாய்.
இருயிக்கிறாய் இருக்கிறாய்.
ஈ ரு இக் கி ரீ இர் க இல் இருக்கிறீர்கள்.
இருயிக்கிறீர்கள் இருக்கிறீர்கள்.
ஈ ரு இக் கி ராயின் இருக்கிறான்.
இருயிக்கிறாயின் இருக்கிறான்.
ஈ ரு இக் கி ராயில் இருக்கிறாள்.
இருயிக்கிறாயில் இருக்கிறாள்.
ஈ ரு இக் கி ராயிர் இருக்கிறார்.
இருயிக்கிறாயிர் இருக்கிறார்.
ஈ ரு இக் கி ராயிர்கையில் இருக்கிறார்கள்.
இருயிக்கிறாயிர்கையில் இருக்கிறார்கள்.
ஈ ரு இக் கி என்றன இருக்கின்றன.
இருக்கின்றன இருக்கின்றன.
ஈ ரு இந்தேயின் இருந்தேன்.
இருந்தேயின் இருந்தேன்.
ஈ ரு இந்தோ இம் இருந்தோம்.
இரு இந்தோயும் இருந்தோம்.
ஈ ரு இந்தா இ இருந்தாய்.
இரு இந்தாயி இருந்தாய்.
ஈ ரு இந்தி இர் க இல் இருந்தீர்கள்.
இரு இந்தீர்கையில் இருந்தீர்கள்.
ஈ ரு இந்தா இன் இருந்தான்.
இரு இந்தாயின் இருந்தான்.
ஈ ரு இந்தா இல் இருந்தாள்.
இரு இந்தாயில் இருந்தாள்.
ஈ ரு இந்தது இருந்தது.
இரு இந்தது இருந்தது.
ஈ ரு இந்தாயிர் இருந்தார்.
இரு இந்தாயிர் இருந்தார்.
ஈ ரு இந்தாயிர்க இல் இருந்தார்கள்.
இரு இந்தாயிர்கையில் இருந்தார்கள்.
ஈ ரு இந்தன இருந்தன.
இரு இந்தன இருந்தன.
ஈ ரு இப்பேயின் இருப்பேன்.
இரு இப்பேயின் இருப்பேன்.
ஈ ரு இப்போ இம் இருப்போம்.
இரு இப்போயும் இருப்போம்.
ஈ ரு இப்பாய் இருப்பாய்.
இரு இப்பாய் இருப்பாய்.
ஈ ரு இப்பி இர்க இல் இருப்பீர்கள்.
இரு இப்பீர்கையில் இருப்பீர்கள்.
ஈ ரு இப்பாயின் இருப்பான்.
இரு இப்பாயின் இருப்பான்.
ஈ ரு இப்பாயில் இருப்பாள்.
இரு இப்பாயில் இருப்பாள்.
ஈ ரு இப்பது இருப்பது.
இரு இப்பது இருப்பது.
இரு இப்பாயிர் இருப்பார்.
இரு இப்பாயிர் இருப்பார்.
இரு இப்பாயிர்கையில் இருப்பார்கள்.
இரு இப்பாயிர்கையில் இருப்பார்கள்.
இரு இப்பன இருப்பன.
இரு இப்பன இருப்பன.
நான்
நான்,
நாங்கள்
நாங்கள்,
நீ
நீ,
நீங்கள்
நீங்கள்,
அவன்
அவன்,
அவள்
அவள்,
அது
அது,
அவர்
அவர்,
அவர்கள்
அவர்கள்,
அவை
அவை,
இருக்கிறேன்
இருக்கிறேன்,
இருக்கின்றோம்
இருக்கின்றோம்,
இருக்கிறாய்
இருக்கிறாய்,
இருக்கிறீர்கள்
இருக்கிறீர்கள்,
இருக்கிறான்
இருக்கிறான்,
இருக்கிறாள்
இருக்கிறாள்,
இருக்கின்றது
இருக்கின்றது,
இருக்கிறார்
இருக்கிறார்,
இருக்கிறார்கள்
இருக்கிறார்கள்,
இருக்கின்றன
இருக்கின்றன,
இருந்தேன்
இருந்தேன்,
இருந்தோம்
இருந்தோம்,
இருந்தாய்
இருந்தாய்,
இருந்தீர்கள்
இருந்தீர்கள்,
இருந்தான்
இருந்தான்,
இருந்தாள்
இருந்தாள்,
இருந்தது
இருந்தது,
இருந்தார்
இருந்தார்,
இருந்தார்கள்
இருந்தார்கள்,
இருந்தன
இருந்தன,
இருப்பேன்
இருப்பேன்,
இருப்போம்
இருப்போம்,
இருப்பாய்
இருப்பாய்,
இருப்பீர்கள்.
இருப்பீர்கள்.
இருப்பான்.
இருப்பான்.
இருப்பாள்.
இருப்பாள்.
இருப்பது.
இருப்பது.
இருப்பார்.
இருப்பார்.
இருப்பார்கள்.
இருப்பார்கள்.
இருப்பன.
இருப்பன.